ஈசனை வழிபட ஏற்ற நாள். இன்று ஈசனிடம் வேண்டியதெல்லாம் கிடைக்கும், நினைத்த காரியம் நிறைவேறும். இந்த நம்பிராஜனும் இந்த ஈசனை நம்பித்தான் இருக்கின்றேன்.
அப்படி என்ன பிரபு மனதில் நினைத்திருக்கிறீர்கள்? இந்த வள்ளிமலையும் அதை சுற்றி இருக்கும் அடர்ந்த கானகமும் தங்களின் கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறது. இந்த காட்டிற்கே ராஜாவான தாங்கள் சிவபெருமானிடம் இன்னும் என்ன கேட்கப் போகிறீர்கள்?
எம்பெருமான் ஈசனிடம் கேட்கவும் வேண்டவும் எத்தனையோ இருக்கின்றது தளபதியாரே. இருப்பினும் எனது முதல் வேண்டுகோள் என்ன தெரியுமா? நம் வேடர் குல வழக்கப்படி திணைப்புறத்தை காவல் காக்க சென்றிருக்கும் எனது மகள் வள்ளிக்கு விரைவிலேயே திருமணம் நடைபெற வேண்டும். அவளுக்கு வாய்க்க இருக்கும் மணாளன் ஞானத்தின் பிறப்பிடமாக, அறிவின் இருப்பிடமாக, வீரத்தின் விளைநிலமாக, வெற்றி திருமகனாக, அழகின் மறு உருவமாக, ஆற்றல் நாயகனாக இருக்க வேண்டும் என்பதே எனது ஆசை, கனவு எல்லாமே.
நிச்சயம் உங்கள் ஆசை நிறைவேறும், கனவு பலிக்கும். ஆனால் இத்தனை அதிசயத்தக்க அற்புத குணங்கள் அமையப்பெற்ற ஒரு மாப்பிள்ளை நமது வள்ளிக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அந்த ஈசனின் கடைக்கண் பார்வை தங்கள் மீது பட வேண்டும்.
அதற்காக தானே ஒவ்வொரு பிரதோஷ வேளையிலும் லிங்க வடிவான எம்பெருமான் ஈசனை தொடர்ந்து வணங்கி வருகின்றோம். சரி, மாலை நேரமும் ஆகிவிட்டது, பிரதோஷ வேளையும் தொடங்கிவிட்டது. வா, சிவலிங்கத்தை பூஜிப்போம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.